வணக்கம் வணக்கம்.
ஐயா என்ன பண்ணுறீங்க?
தென்னை மரம் ஏறுங்க.
தென்னை மரம் ஏறுறீங்க. தென்னை மரத்தில் ஏறி என்ன கட்ட போகிறீங்க?
தெளிவு கட்ட போகிறேன்.
தெளிவு கட்ட போகிறீங்க.
ஆமாம்.
அப்படிங்களா? எத்தனை நாளில் வருங்க இது?
ஒரு 30 நாள் வரும்.
30 நாளில் வரும். இது குடித்தா உடம்பு நல்லதுங்களா?
ஆ, இது குடிக்க உடம்புக்கு நல்லது.
அப்படிங்களா ஐயா? வேறு என்னென்னலாம் கட்டுவீங்க?
பனை மரம் கட்டுவோம்.
ஆ.
இது தென்னை மரம் கட்டுவோம். ரெண்டும் தான் கட்டுவோம்.
இப்போ சரி ஏறுங்க பார்க்கலாம், எப்படி கட்டுறீங்கன்னு பார்க்குறேன்.
இது சரிங்க.
ம். சரிங்க.
சரி.
ஆ.
கட்டுக்கு ஒரு மாதம்.
அப்படிங்களா?
ஆமாம்.
ஆ ஆ.
ஒரு மாதம் தெளிவாகும்.
ஆ ஆ.
அப்புறம் இது வந்து கருப்பட்டி வெல்லம் போடுவோம்.
ஆ ஆ.
வெல்லத்தை காய்ச்சி போடுவோம்.
ம்.
பனை மரம் ஏறுவோம்.
ஆ.
பனை மரத்துலேயே வெல்லம் பண்ணுவோம்.
ஆ ஆ. சரிங்க.
அது போக இது
லிட்ரு எவ்வளோங்க விற்கிறீங்க?
27.
27 ரூபா.
ஆமாம்.
ஒரு லிட்ரு கல்.
ஆ, தெளிவு.
தெளிவு. ஆஹா. கல்?
கல் இல்லை இல்லை.
ஆஹா.
கல்லுக்கு அந்த பக்கம் போகிறதுல போலீஸ்காரர் வரணும்.
ஆஹா. இப்போ நீங்கள் தட்டுறது தான் மெயினான இது இல்லைங்களா?
கட்டணும், பிறகு கட்டணும்.
பானை வைக்கிறதுக்கு எத்தனை நாள் ஆகுங்க?
பானை வைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஆயிடும்.
தெளிவுக்கு.
ஆமாம்.
சரிங்க.